நம்ம எல்லாருக்குமே தூக்கத்தில் கனவுங்கிறது வருங்க. ஆனால் அந்த கனவு எந்த டயத்தில் வரும்போது அது ஃப்யூச்சரில் அந்த கனவு வந்து நடக்குமா நடக்காதா அதை பற்றி சொல்ல போகிறாங்க. அது மட்டும் இல்லை, சீரடியில் இருக்கக்கூடிய சாய்பாபாவுடைய பக்தருக்கு ஒரு கனவு வந்திருக்கு. அந்த கனவு வந்து என்ன நடந்துச்சு அதை பேஸ் பண்ணி தாங்க நம்ம வாழ்க்கையில் தூக்கத்தில் இருக்கக்கூடிய கனவை பற்றியும் சொல்ல போகிறோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வீடியோவாக தான் இந்த வீடியோ அமையும்.
साई बाबा सौख्यदातार जीवा.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஃபஸ்ட்டு சாய்பாபாவுடைய பக்தருக்கு வந்த கனவு பற்றி சொல்கிறோங்க. ஏன்னா அதை பேஸ் பண்ணி தான் நமக்கு தூக்கத்தில் எந்த நேரத்தில் கனவு வந்தால் அது பலிக்குங்கிற விஷயம் புரியுங்க. அதனால் பாபாவுடைய பக்தருக்கு வந்த கனவை பற்றி சொல்லலாங்க. அவருக்கு பார்த்தீங்கன்னா பாபாவுடைய பக்தர் பார்த்தீங்கன்னா பூனேயில் இருக்கா. அப்படி அவர் வந்து ஒரு ஆஃபீஸ் விஷயமா வந்து அடுத்த நாள் வந்து மகாராஷ்டிராவுக்கு போகணும். அவர் பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்கிட்டு இருக்காரு. தூங்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு விடிய காலை ஒரு 3:30 பார்த்தீங்கன்னா பாபாவே அவருடைய கனவுல வராருங்க. அவருடைய கனவுல வந்து சொல்கிறாரு, இது மாதிரி ஷீரடிக்கு வா, என்னை வந்து பாரு, பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அடுத்த வேலையை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு பாபா வந்து அழகாக அற்புதமான வார்த்தைகளில் கனவுல வந்து அவர்கிட்ட சொல்கிறாருங்க. அவர் தூங்கிட்டு இருந்தவர் அந்த கனவு கண்ட உடனே அடுத்த நிமிஷம் எந்திரிக்கிறாருங்க. எந்திரிச்சு உட்காந்து பார்க்குறாரு. மணியை பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 3:30 போலங்க. அதுக்கப்புறம் யோசிக்கிறாரு, ஆனால் பாபா திடீர்னு நம்ம கனவுல வராரே, வந்து அவர் ஷீரடிக்கு வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போக சொல்கிறார். அப்படியே நம்ம வேறு நாளைக்கு மகாராஷ்டிராவுக்கு போகணுமே, ஏன்னா அது முக்கியமான ஒரு ஆஃபீஸ் ஒர்க்காச்சே, அந்த ஒர்க்குக்கு நம்ம போகாட்டினா நம்மளுடைய ஹையர் ஆஃபீஸர் வந்து ரொம்ப திட்டுவாங்களே, சில டைம் கூட மெமோ கூட கொடுத்துருவாரே, அவர் கோவக்காரர் நம்ம ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஹையர் ஆஃபீஸர் வேறு அப்படின்ட்டு அந்த பக்தர் வந்து ஒரே குழப்பங்க. இருந்தாலும் என்ன பண்ணுறது, சரி நம்ம வந்து ஆஃபீஸ் ஒர்க்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஷீரடிக்கு போய் பாபாவை வந்து பார்க்கலாம் அப்படின்னு அந்த பக்தர் முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணிட்டு காலையில் ஒரு 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெயினுக்காக போயிடுறா. அப்படி போகிறதுக்கு முன்னாடி அவருடைய பேக்கில் பார்த்தீங்கன்னா அவருடைய ஆஃபீஸ் சம்மந்தமான ஃபைல்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுக்கிறாரு. எடுத்து வச்சது மட்டும் இல்லைங்க, அவருடைய குருவான அவருடைய கடவுளான சாய்பாபாவுடைய ஃபோட்டோவும் எடுத்து இப்போ பாபா ஃபோட்டோ பார்த்துக்கிட்டு அதை அப்படியே அவருடைய பேக்கில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா போகக்கூடிய ஒரு ட்ரெயினில் வந்து சாய்பாபாவுடைய பக்தர் ஏறி உட்காந்துறாருங்க. உட்காந்ததுக்கப்புறம் ட்ரெயின் வந்து ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகுது. மூவ் ஆகிட்டு ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீடில் ட்ரெயின் போயிட்டே இருக்குது. போயிட்டே இருக்கக்கூடிய சமயத்தில் பார்த்தீங்கன்னா சடனாக என்ன ஆகுதுன்னா ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ட்ராக்லேருந்து விலகி திடீர்னு வந்து தடம் புரண்டுறது. ட்ரெயின் புரண்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற பேசஞ்சர் ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய காயங்கள் ஏற்பட்டுருது. ஆனால் அந்த ட்ரெயின் வந்து தடம் புரண்ட அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா சாய்பாபாவுடைய பக்தர் வந்து சாயப்பா என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு அவர் அறியாமையார் சாய்பாபாவுடைய பக்தர் அவர் அறியாமையே பாபாவை கூப்பிட்றாருங்க. கூப்பிட்டது பார்த்தீங்கன்னா அவருக்கு பார்த்தீங்கன்னா சின்ன லைட்டாக மட்டும்தான் காயம், அது சின்ன சிராய் மட்டும் அவருக்கு ஏற்பட்டிருக்குங்க. இந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையில் நடந்த ஒரு சம்பவம் கதைங்க இது.
அவர் பார்த்தா லைட்டாக மட்டும் காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, சாய்பாபாவுடைய பக்தர் பார்த்தீங்கன்னா அந்த மகாராஷ்டிராவுக்கு அவர் போகவே இல்லைங்க. போகாமல் அடுத்து என்ன பண்ணணும், அந்த காயத்துக்கு மட்டும் சின்ன மருந்து மட்டும் போட்டு உடனே என்ன பண்ண வேகமாக சீரடிக்கு வந்துடுறாருங்க. இப்போ தாங்க மெயின் கதையை ஆரம்பிக்குது. என்னென்னா, பாபாவை போய் அவர் போய் பார்க்குறாரு. பார்த்த உடனே பாபா வந்து அமைதியாக சிரிச்சுட்டு சொல்கிறாரு. ஆனால் பக்தர் சொல்ல வர்றதுக்கு முன்னாடியே பாபா வந்து சொல்லிடுறாரு, அழகாக சொல்கிறாரு, நான் தான் வந்தேன்ல கனவுல, போக வேணாம், என்னை வந்து பாருங்க, ஆசீர்வாதம் வாங்குங்கன்னு சொன்னேன்ல உங்கள்கிட்ட அப்படின்னு அழகாக பாபா வந்து அற்புதமான வார்த்தைகளை வந்து பக்தர்கிட்ட சொல்கிறாருங்க. உடனே பக்தர் வந்து கண் கலங்கி, பாபா என்னை மன்னிச்சிருங்க, நான் ஒரு குழப்பத்திலே போயிட்டேன், நீ வந்து பாபா சொல்கிறாரு, நீங்கள் வந்து எந்த ஒரு குழப்பமும் அடைய வேணாம், என்னை வந்து முழு நம்பிக்கையோடு வந்து நீங்கள் வணங்குறீங்க, ஆனால் அந்த நம்பிக்கைக்கு அப்புறம் நீங்கள் செய்யக்கூடிய செயலை வந்து மறந்துடுறீங்க, அதனால தான் உங்களுக்கு இந்த சிறிய காயம் ஏற்பட்டது, இல்லைன்னா இந்த காயம் கூட உங்களுக்கு எதுவுமே ஏற்படாது, என்னை முழுமையாக நம்பிக்கை மட்டும் வச்சால் போதாது, அதுக்குண்டான செயல்களும் செய்யுங்க அப்படின்னாரு பாபா. அழகான அற்புதமான வார்த்தைகளில் அந்த பாபாவுடைய பக்தருக்கு வந்து எல்லாமே அழகாக அவர் புரிஞ்சிடுதுங்க. புரிஞ்சதுக்கப்புறம், பாபா நீ ஒவ்வொரு செயலுமே நீங்கள் என்ன எனக்கு சொல்கிறீங்களோ, என்ன உபதேசம் கொடுக்குறீங்களோ அதுபடி தான் நான் நடப்பேன் அப்படின்னு உடனே அவர் பாபாவோட பாதங்களை தொட்டு வணங்கினாருங்க. பாபாவும் அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணாருங்க. ஸோ இதில் வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் என்னன்னா, நமக்கு காலையில் வரக்கூடிய கனவு பார்த்தீங்கன்னா எப்படின்னா, விடிய காலையில் 3 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே வரக்கூடிய கனவு அதிகபட்சமாக 100க்கு 90% ஃப்யூச்சரில் வந்து நடக்கக்கூடிய கனவாக இருக்குங்க. அப்படியே உங்களுக்கு வரக்கூடிய கனவு வந்து நல்ல கனவாக இருந்தால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதுவே வரக்கூடிய கனவு ஒரு கெட்ட கனவாக இருக்கும்போது நீங்கள் முழு நம்பிக்கையோடைய பாபாவையோ இல்லை உங்களுக்கு பிடித்த விருப்பமான கடவுளையோ வணங்குங்க. வணங்கி அதுக்கப்புறம் நீங்கள் செய்யக்கூடிய செயலை வந்து செய்யுங்க. எந்த ஒரு கடவுளையும் நம்ம முழு நம்பிக்கையோடையும் செயலோடையும் செஞ்சாதாங்க நம்ம வாழ்க்கை வந்து நல்வழியாக இருக்க முடியும். வரக்கூடிய தீமைகளும் விலகி செல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் சாய்பாபா பற்றி அற்புதமான தகவல்களையும் செய்திகளையும் நம்ம YouTube channel Saibaba motivation Tamil சேனலில் அப்லோட் பண்ணுவோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.